இப்போ சிஷ்யன் கேட்குறான் கேள்வி, நான் உனக்கு இந்த முக்தி சாதனத்தை சொல்லுவேன்னு சொன்னார். உடனடியாக அவன் கேள்வி கேட்கிறார். கோ ஜீவக கஹ பரஸ்ச ஆத்மா தாதாத்மியம் வா கதம் தயோஹோ தஸ்வமஸ்யாதி வாக்கியம் வா கதம் தத் பிரதிபாத்தியதே பாத்தியேத். எனக்கு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. கோ ஜீவக, ஜீவன் என்றால் யாருங்க? நீ தாண்டா அப்படின்னு சொல்ல போறார். கோ ஜீவக, கஹங்கிறத கோ அப்படிங்கிறாங்க. கஹ பரஸ்ய ஆத்மா, இந்த ஆத்மாங்கிறது அதுக்கு வேறானதா? நல்ல புத்திசாலி, நிறைய டெக்னிக்கல் வேர்டெல்லாம் கற்றுட்டு வந்துருக்கிறான். தாதாத்மியம் வா, ரெண்டும் ஒன்று தானா? இந்த ஆத்மாங்கிறதும் ஜீவனும் ஒன்று தானா? தாதாத்மியம் வா கதம் தயோகோ, அந்த இரண்டும் எப்படிப்பட்டது? தயோன்னா ரெண்டும், கதம் தயோ தாதாத்மியம், இந்த இரண்டும் ஒன்று தானா வேறு வேறா? தத்துவமஸ்யாதி வாக்கியம் வா, அதுதான் இதுன்னு சொல்கிற அந்த வாக்கியம் உண்மைதானா? கதம் எப்படி என்று அதை தத்து பிரதி பிரதிபாத்திய எனக்கு விளக்கி அருளுங்கள். ஒரு அறிமுகம் கேட்குறான்.
தத்துவ மத தத்துவமசி
தஸ்யாதி வாக்கியம், தஸ்வமஸ்யாதி வாக்கியம்னா தத்துவம் மசி போன்ற வாக்கியங்கள் மூலமாக சொல்வது இதுதானா? இன்னும் அவன் தெரிஞ்சிட்டு வந்திருக்கிறான். தத்துவமசின்னா இந்த ஜீவனும் ஆத்மா ஒன்றுங்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்குறான். அப்புறம் அவர் பதில் சொல்றார். குரு உவாச்ச, குரு சொல்கிறார், உனது வினாக்களுக்கு உரிய விடை தருகிறேன். உன்னை தவிர வேறு யார் ஜீவனாக இருக்க முடியும்? நான் யார் என்று என்னை கேட்கும் நீதான் சந்தேகமே இல்லாமல் பிரம்மம். அத்திர புரு பூமக, அத்திர ப்ரூமக, அது குறித்து நான் பதில் சொல்கிறேன். சமாதானம் பதில், சமாதானம் பதில். நீங்கள் ஒரு பிரச்சனை வந்து சமாதானம், சமாதானம் பதில்னு அர்த்தம். அத்திர ப்ரூமக சமாதானம். கோ அந்யோ ஜீவஸ்துவம் ஏவகி, உன்னை தவிர ஜீவன் யாராக இருக்க முடியும்? கோ அந்யக, கஹ அந்ய, வேறு யார், யார் வேறு யார் இருக்க முடியும்? ஜீவ ஸ்துவம் ஏவகி, ஜீவன் நீ அல்லவா? இந்த சொல்லு உங்களுக்கு நல்லா பிரித்து பார்த்தா உங்களுக்கு அர்த்தம் புரியும். கஹ அந்நிய ஜீவஸ்துவம் ஏவகி, உன்னை தவிர ஜீவன் என்று வேறு யார் இருக்க முடியும்? ஜீவன் யாருன்னு கேட்டான்ல, நீ தான் ஜீவன். எஸ்துவம் பிருச்சசி மாம் கோஹம் பிரம்மைவாசி ந சம்சய. சந்தேகமே இல்லாமல் அகம் என்கின்ற தான் பிரம்மம், நான் என்று சொல்லுகின்றாயே அதுதான் பிரம்மம். யகஸ்துவம் பிருச்சாமி, யார் ஒருவன் நான் என்று நீ சொல்லிக்கொண்டு வந்திருக்கிறாயோ நீதான் பிரம்மம், நீதான் ஜீவன்னு சொல்றார். என்னையா இது? ஜீவன் யாருன்னு கேட்ட, யார் கேட்டல நீதான் ஜீவன், கேட்ட நீதான் பிரம்மம். புரியலங்க, நான் பிரம்மங்கிறத விளக்குறேன் அப்படிங்கிறார். சிஷ்ய உவாச, மாணவன் சொல்கிறான், பதார்த்தம் ஏவ ஜானாமி
पदार्थम् एव जानामि
ந அத்யபி பகவன் ஸ்புடம்
न अद्यपि भगवन्
அகம் பிரம்மேதி வாக்கியார்த்தம்
अहं ब्रह्मेति वाक्यार्थं प्रतिपद्ये कथं वद.
பிரதிபத்தியே கதம் வத. சுவாமி, நான் பதார்த்தம் ஏவ ஜானாமி, இந்த பதார்த்தத்தை தான், பத பதம் என்பது தத்துன்னா என்னன்னு தெரியும், தத்துனா அது, தொம்னா நீ, அசின்னா ஒன்று, பதார்த்தம் ஏவ ஜானாமி, இந்த பதார்த்தம் தான் தெரியும், வாக்கியார்த்தம் புரியலையே, சேர்த்து படிக்கும்பொழுது எனக்கு ஒன்றும் புரியலையே. அகம் பிரம்மேதி வாக்கியார்த்தம் பிரதிபத்தியே ந அத்யபி பகவன் ஸ்புடம், இருந்தாலும் நான் தெளிவாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், எனக்கு தெரியல. ந அத்யபி பகவன் ஸ்புடம், நான் அத்யபினா இருந்தபோதிலும் நான் புரிந்து கொள்வது ஸ்புடமாக இல்லை. பதார்த்தம் ஏவ ஜானாமி, அகம் பிரம்மாஸ்மி என்பதில்லை, அகம் என்பது நான் என்றும் பிரம்மம் என்பது கடவுள் என்பதும் எனக்கு தெரியுது. ஆனால் நான் எப்படி கடவுளாவேன் என்றது எனக்கு புரியலையே, அது எனக்கு தெளிவாக தெரியல. அந்த வாக்கியார்த்தம், வாக்கியார்த்தங்கிறது வேற, பதார்த்தங்கிறது வேற. பதார்த்தங்கள் நிறைய பேர் தெரியும், பத தெரிந்த வார்த்தை தான் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா வார்த்தையும் தெரியுதுங்க, ஆனாலும் புரிய மாட்டேங்குது. அது போயமில் படிக்கிறோம் இங்கிலீஷில், எல்லாமே தெரிஞ்ச வார்த்தையாக தான் இருக்குது, இருந்தாலும் அந்த வாக்கிய அர்த்தம் புரிய மாட்டேங்குது. பதங்கள் வாக்கியமாகனா அது அதனுடைய வாக்கிய அர்த்தம் நமக்கு புரியல. அப்போ இந்த ஒரு வாக்கியார்த்தம் புரிஞ்சுக்கணும்னா பதார்த்தம், பதச்சேதம், பத விக்கிரகம், வாக்கிய விக்கிரகம், இந்த மூன்றும் தெரியணும். இந்த மூன்றையும் கொடுப்பவர் பேர் தான் வார்த்திகம்னு பேர். வார்த்திகக்காரர் என்றவர் இந்த பாஷ்யங்களுக்கு இருக்கக்கூடிய பதச்சேதம், பதத்தை உடைச்சு காட்டுவார். பதார்த்தம், ஒவ்வொரு பதத்தினையும் அர்த்தம் காட்டுவார். வாக்கிய விக்கிரகம், அந்த வாக்கியத்தை மாற்றி போட்டு சொல்லுவார். அந்த பதத்தை இதில் போடுவார், இந்த பதத்தை அங்கே போட்டுருவார். அப்புறம் பார்த்தா பார்த்தா விக்கிரகம் கிடைச்சிடும், ஒரு உருவம் கிடைக்கும். விக்கிரகம்னா உருவம். பதச்சேதம், பதார்த்தம், பத விக்கிரகம்.
இதை கொடுப்பது தான் பாஷ்ய வார்த்திகம், பாஷ்யத்துக்குண்டான வார்த்திகம் என்று லட்சணம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பையன் தெரிஞ்சிருக்கிறான். அதனால் எனக்கு பதார்த்தம் தெரியுது, பத விக் வாக்கிய விக்கிரகம் எனக்கு தெரியல, அகம் பிரம்மாஸ்மியினுடைய அர்த்தம் என்ன, அது எனக்கு கைண்ட்லி டெல்மி, கதம் வத, எனக்கு சொல்லிக் கொடுங்கள். கட்டாயம் சொல்லித்தரேன்ப்பா. சத்தியமாக பாவன் அத்திர பவா பவான் அத்திர, பவான்னா உனக்கு, உனக்கு அதைக்கு ஒரு அத்திர அது சம்பந்தமானது சத்தியமாக உண்மையாக நான் சொல்லித் தருகிறேன். விகானம் ந இவ வித்யதே, அதில் இரண்டு கருத்துக்கள் இல்லை. விகானம்னா ரெண்டு விதமான கருத்து, ஏகானம்னா ஒன்று, விகானம்னா ரெண்டு கருத்து. இதில் ரெண்டு கருத்து ஒன்றும் இல்லைப்பா, நான் கரெக்டாக உனக்கு சொல்லித்தரேன். அகம் பிரம்மாஸ்மிங்கிறது உண்மைதான். ஹேதுஹு பதார்த்த போதோ ஹி வாக் வாக்கியார்த்ததாவகதே இஹ, இங்கே இந்த வாக்கிய அர்த்தத்தை நான் மிக தெளிவாக உனக்கு ஹேதுக்களுடன் விளக்கி தருவேன் என்று ஒரு உத்தரவாதம் தரார். இது ஒரு உரையாடல் தான். இனிமேல் தான் துவம் பதத்தினுடைய அர்த்தத்தை ஆரம்பிக்கிறார். இது வரைக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. பாடல் பதினொன்று. அந்த கரண தத் விருத்தி சாட்சி சைதன்ய விக்கிரக ஆனந்த ரூபக சத்யஹ சங்கிம் ந ஆத்மானம் பிரபத்யசே ம் அப்படின்னு சொல்றார். சாட்சி சைதன்ய ஒளியாயிருந்து உன் அந்த கரணங்களை வெளிப்படுத்தும் ஆனந்த வடிவான மெய்ப்பொருளாகிய ஆத்மாவென்றி நீ வேறென்ன, இதை அறிவாய். அந்த கரண தத்விருத்தி சாட்சி சைதன்ய விக்கிரக ஆனந்த ரூபக சத்யஹ சங்கிம் ந ஆத் ந ஆத்மானம் பிரபத்தியசே என்று சொல்றார். ந ஆத்மானம் பிரபத்தியசே, ஆத்மாவன்றி வேறு எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றார். எதை அப்படின்னு சொல்றார். இங்கே மெல்ல மெல்ல பார்ப்போம். அந்த கரணம் என்றால் என்ன? உள்ளம்னு அர்த்தம். அந்தன்னா உள்ள, கரணம்னா ஒரு கருவி. இது ஒரு கருவி. ஏதாவது கட்டிங் பிளேயர் வச்சுங்களேன், திருப்படி, இதெல்லாம் ஒரு கருவி. இதை வந்து கரணம்ங்கிறாங்க. வெளியே இருந்ததுன்னா பகிர்கரணம், இதெல்லாம் வெளியே இருக்குது. இது உபகரணம்னா கருவிக்கு உபயா இருக்குது. உபகரணத்துனா ஒரு ஸ்டாண்டு போடுங்க, அது மேலே வச்சுக்கலாம்னா அது உபகரணம் ஆகிடும். கரணம் உபகரணம்.
இப்போ கை இருக்குது. இந்த கை நூறு விதமான டூல்ஸு இதில் இருக்குதான். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அஞ்சு விதமான டூல்ஸில் ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க. அது ஜாக் நைஃபுங்கிறாங்க, ஸ்விஸ் நைஃபுன்னு சொல்லுவாங்க. ஸ்விஸ் ஆர்மியில் எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நைஃப் தருவாங்க. அது நைஃப் மட்டும் இருக்குல்ல, கட்டிங் பிளேயர் இருக்கும், ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும், கார்க்கு ஓப்பன் பண்ணுறது இருக்கும், பிளேடு இருக்கும். இது மாதிரி அஞ்சையும் சேர்த்து உள்ளே வச்சுருப்பாங்க. இந்த கை இது மாதிரியா இந்த உலகத்தில் அத்தனையும் செய்து இந்த கை தான். இந்த கை இதை தான் தனித்தனியாக நம்ம cutting plier, screw driver, handle இப்படியெல்லாம் பல விதமாக நம்ம இது ஒரு கருவியெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அத்தனையும் இந்த கை தான். இந்த கையினுடைய விருத்திகள் தான் மனிதன் கண்டுபிடிச்ச இந்த டூல் செக்ஷன் போய் பாருங்கள். இந்த காந்திபுரத்தில் டூல்ஸ் விற்கிறவங்க கடையில் அத்தனையும் இந்த கை தான். கையினுடைய எக்ஸ்டென்ஷன் தான். இது வந்து கரணம். இது பாக்கிய கரணம், வெளியே இருந்து செய்யுது. உள்ள ஒரு கரணம் இருக்குதான், அது அந்த கரணம், அது பேர் உள்ளம். இப்போ நாம் அதை தான் நானுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நான் நான் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே அந்த கரணம், அது கருவியான். இதை தெரியாமல் கருவியை நானுன்னு சொல்லிட்டு இருக்கிறேனே, நான் கர்த்தா இல்லையா? கருவியை போய் கர்த்தான்னு சொல்லிட்டு இருக்கிறேனே. அந்த கரண தத் விருத்தி. இந்த அந்த கரணம்னு சொல்லக்கூடிய உள்ளத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறத காலையில் நம்ம பார்த்தோம். அதில் அகம் அகம் அகம்னு ஒன்று இருக்குது, இதம் இதம் இதம்னு ஒன்று இருக்குது. இந்த இதம் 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 அப்படின்றதெல்லாம் இது இது இதுங்கிறோம். அகங்கிறதெல்லாம் நான் நான் நானுங்கிறோம். இந்த நானை புத்த மதத்தில் வேற மாதிரி சொல்லுவாங்க. இந்த நானுங்கிறத ஆலய ஆலய பிரத்யயம்பாங்க. அது ஒரு அது வந்துக்கிட்டே இருக்குமா, ஆலய ஆலய பிரத்யா பிரவிற்த்தி, ஆலய பிரவிற்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதம் பிரதி பிரவிற்த்தி வேறையாம். அப்புறம் ஆலயம்னு அவர் சொல்கிறார். அதுக்கு ஆலயங்கிறதுக்கு பின்னாடி நிறைய விளக்கம் அது சொல்ல போகிறார். அதனால் ஆலயங்கிறது போட்டு வச்சுக்கிறார். ஆலய சந்தான விருத்தி. இந்த அந்த கரணத்தில் ரெண்டு இருக்குது. கண்ணை மூடிட்டு நம்ம காலையில் த தியானம் பண்ணும் பொழுது பல சொற்களை சொன்னேன், அதெல்லாம் இதம் இதம் இதம்னு கண் முன்னாடி, அதாவது மனக்கண் முன்னாடி ஓடிச்சு. அது மனக்கண் பின்னாடின்னு பார்க்குது. அது பேர் மனசாட்சி. அந்த மனசாட்சி மனசு நடக்கிறதெல்லாம் பார்க்குது. மனசாட்சியாக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. அந்த சாட்சி ரூபம் போயிடுச்சுன்னா, இந்த வாழைப்பழம் மாம்பழம்னு சொல்லும் போதெல்லாம் சாட்சியாக இருந்தது. நான் கோபம் பயம் வரும்போது சாட்சி பாவம் போயிடுது.
அதிலே பார்ட்டிசிபெண்ட் ஆயிடுது, பங்கேற்பாளர் ஆயிடுது. இந்த அந்த கரணத்தில் இந்த அகம் என்பதும் இதம் என்பதும் விருத்தின்னு சொல்கிறாங்க. அணுவிருத்தி வியாவிருத்தின்னு சொன்னேன். இந்த அணுவிருத்தியும் வியாவிருத்தியும் ரெண்டுமே விருத்திகள் தானே. அதெல்லாம் அங்கே அந்த கரண விருத்திகள். அந்த கரண விருத்திங்கிறது இதுதான் அந்த கரணம்னா இதில் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ். இந்த பஞ்ச் ஆஃப் தாட்ஸை நம்ம கன்வீனியன்ஸுக்கு செக்ரிகேட் பண்ணுறோம், ரெண்டாக பிரிக்கிறோம். ஒரு பஞ்சை இதம் விருத்திங்கிறோம், ஒரு பஞ்சை அகம் விருத்திங்கிறோம். இந்த ஆலய சந்தான விருத்தி. ஆலய சந்தானம்னா ஆலயம் ஒரே மாதிரி லயமாக இருக்குது. இப்போ நான் வந்து சா அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறேன், நீங்கள் சா அப்படின்னு சவுண்டு கொடுத்தோம்னா அது ஆலயம் இல்லை, அது பிரளயம். ஒரே லயமாக இருக்கணும். அவங்க இப்போ க அந்த ஹார்மோனி போட்டியில் சொல்கிறாரு, மிருதங்காரர் தட்டி தட்டி tongue tongue tongue, okay sir. இங்கே வீணாக்காரர் அவங்க சுண்டி சுண்டி பார்ப்பாங்க, நைன் நைன் நைன், அவங்க செட் ஆகிட்டாங்க. வயலின்காரர், அப்புறம் தபேலாக்காரர், ஃப்ளூட், அவர் அந்த ஃப்ளூட் எடுத்துவார், சான்னு பிடிச்சி காட்டுவார். எல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னா அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா ரெடி. இது ஆர்கஸ்ட்ரேஷன், ஒன்றாக சேர்தல். ஆர்கஸ்ட்ரேஷன்னா பலதையும் ஒன்றாக ஹார்மோனைஸ், ஒரே ஹார்மோனி, அது பேர் லயம், இது பேர் ஆலயம். ஒரே மாதிரி இருந்தால் அது பேர் ஆலயம். வேறு வேறு மாதிரி இருந்ததுன்னா அது பிரளயம். விதவிதம். இந்த இடத்து பிரளயத்தை அப்படி எடுத்துக்கோ, விலயம்னு வச்சுக்கோங்க, அது விலயம். இப்போ நம்மக்கிட்ட இந்த இதம் விருத்தி எல்லாம் விலயமாக வருது. ஏதாவது ஹார்மோனி இருக்குதா? நீங்களே நினச்சி பாருங்கள், உங்கள் மனசு ஹார்மோனியில் இருக்குதான்னு. வடை அப்படின்னு சொன்ன உடனே சாம்பார் ஞாபகம் வந்துருச்சா? சாம்பார்னு ஒன்று ஞாபகம் வருது. முரு முருங்கக்காய் வெங்காயம். வெங்காயம் என்ன ஞாபகம் இருந்தது? பெரியார், அவர் தான் வெங்காயம் மாதிரி. எனக்கு வந்து உங்களுக்கு என்ன வருது தெரில. அப்புறம் பெரியார் வந்தவொடனே கடவுள் மறுப்பு, எதுக்கு தாடி, கண்ணாடி, கருப்பு கலரு, அடிமுட்டாளுங்க, இப்படியே வருது இல்லையா? இது எதாவது லயம் இருக்குதா? எங்கே சாம்பார் வடையில் பிறந்து பெரியாருக்கு எங்கே வந்தோம்? இது விலயம். ஆனால் இது அத்தனையும் அனுவிருத்தியை பார்க்குதே, அது எப்படி இருக்குது? ஆலயம். நான் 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 அப்படி ஜோதி மாதிரி இருக்குதுல்ல. ஆனால் அதுலேயும் கோபம் பயம் வந்துருச்சுன்னா அதுவும் விலயம் ஆயிடுது. விலயம் இருக்கிற இடம் வேற, ஆலயத்தில் கிடையாது. அப்போ ஆலயம்னா என்ன? நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோமே, அங்கே மனம் லயமாகணும். எங்கே ஆத்மா அந்த அகங்காரமோ லயமாகுதோ அது ஆலயம். ஆலயம் தொழுதல் சாலவும் நன்று. தினமும் நம்ம ஆலயத்தில் இருக்கணும். ஆலயம்னா ஆத்மாவில் இருக்கணும்.
இப்போ புத்தர்னு கொடுத்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆலய சந்தானம். சந்தானம்னா இடைவிடாமல், சந்தானம்னா குழந்தைகள், சந்தான லட்சுமி, சந்தான விருத்தி. இந்த சந்தானம் நான் நானுன்னு நான் தோன்றி மறைஞ்சிடுது, மறுபடியும் நான் பிறகுது. ஆனால் இங்கே மாம்பழம் தோன்றி மறைஞ்சிட்டு வாழைப்பழம் பிறகுது, வடை தோன்றி மறைஞ்சிட்டு சாம்பார், சாம்பார் தோன்றி மட்டும் வெங்காயம் அல்லது முருங்காய், இப்படியே போகுது. அது விலயம். ஒரு பேர் கொடுத்துருக்கிறார். நம்ம வேதாந்தத்தில் அகம் விருத்தி இதம் விருத்தி, அவர் ஆலய பிரவிருத்திங்கிறாரு, அது வந்து விஷய பிரவிருத்திங்கிறார். எப்படியோ அவர் பேர் வச்சுக்கிறார். நமக்கு வேண்டியது இது ரெண்டும் விருத்திகள்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டும் கண்டினியூவஸ் சேஞ்சஸ்ன்னு அர்த்தம். ஒன்று ஆலயமாக இருக்குது, அதனால் சேஞ்ச் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, it is changing, அதுவும் சேஞ்ச் ஆகுது. இதை விருத்திங்கிற வார்த்தையில் நம்ம பயன்படுத்துகிறோம். விருத்தின்னா உள்ளத்தில் நடக்கின்ற தொடர்ச்சியான ஃபயரிங், நியூரான் ஃபயரிங். இப்போ மனம்ங்கிறத உள்ளங்கிறத மண்டையில் இருக்க மூளையாக வச்சுட்டோம்னா சயின்டிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, continuous firing sir. There are two categories of firing. ஒன்று வந்து இதம் விருத்திங்கிற ஃபயரிங், இந்த விஷயங்கிற சென்சரி ஆர்கன்லேருந்து வரக்கூடிய இன்புட் ஃபயரிங். இன்னொன்று அதை வந்து பல விருத்தி, நான் அனுபவிக்கிறேன், நான் பார்த்தேன், நான் கேட்டேன், இது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு விதமான விருத்தி அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ரெண்டுமே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபயரிங்னு பேர் சொல்கிறாங்க. ஃபயரிங்னா மின்னல் வெட்டு. இந்த பிரெயினில் மின்னல் வெட்டு மாதிரி எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்குது. நம்ம வேதாந்தத்தில் உள்ளம்னு அது பேர் போட்டு அதில் மின்னல் வெட்டுங்கிறது போல் விருத்தின்னு பேர் வச்சுருக்கோம். விருத்தின்னா இந்த கோடை மழையில் பல பல பலன்னு மின்னுது பாருங்க, அந்த மாதிரி பிரெயினில் மின்னுதான் நியூரான் நெட்வொர்க். அப்போ நம்முடைய குழந்தை ஞாபகம் வந்துருச்சு வைங்க, அந்த குழந்தைக்கு உண்டான நரம்புகள்லாம் மின்னல் ஆகுது, அது மின்னு தோன்றி மறையுது.
விருத்தியா விருத்தியா?
விருத்தி, வு இவ் ரு இத்தி. இங்கே விருத்தின்னு எழுதியிருக்கிறேன், அது மாற்றிக்கலாம். அந்த கரண தத் விருத்தி, அந்த விருத்திகளை விருத்திகளை அறியுமா? மின்னல் நான் மின்னல்னு சொல்லுமா?
தோன்றினார்.
சொல்றதுக்குள்ள அவர் போயிட்டாரே, அப்புறம் இன்னொரு மின்னல் தான் சொல்லணும். பார்த்தீங்களா ஒரு மின்னல் வந்ததுன்னு அவர் சொல்றதுக்கு முன்னாடி இவரும் போயிடுவார். அப்போ மின்னல்கள் தன்னை மின்னல்னு சொல்லுமா? விருத்திகள் தன்னை விருத்தின்னு அறியுமா? சனிகம் தன்னை சனிகம்னு சொல்லுமா? இந்த ஏழாவது வினாடி நான் ஏழாவது வினாடின்னு சொல்லுமா? சொல்லுங்கிற நேரத்தில் எட்டாவது வினாடி ஆயிடும். அப்போ யார் ஒருத்தன் ஏழு எட்டுன்னு சொன்னான், அவன் சனிகம் இல்லை, அவன் தோன்றி மறையிறவன் இல்லை, அவன் விருத்திகள் அல்ல. இப்போ விருத்திகளெல்லாம் அப்பியரிங் டிசப்பியரிங், அப்பியரிங் டிசப்பியரிங். யாரோ ஒருத்தன் இதை சோ கோத்து வைக்கிறான்ல, நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த நாள் முதல் இந்த நாள் வரை யாவும் மாறவில்லை அப்படின்னு சொல்கிறேன். நான் சொல்லும் பொழுது அந்த நாளும் போது எத்தனாவது செகண்ட் அ இன் த சொல்லும் பொழுதே வினாடி மாறுது இல்லை. அப்போ ஒவ்வொரு வினாடி ஒரு சவுண்டு தானே கொடுத்தேன். ஆனால் யார் ஒருத்தர் அது சென்டென்ஸ் ஆக்குனது? எல்லா வினாடியில் இருந்தவன் தானே, அணுவிருத்தி தானே. வியாவிருத்திகள் எல்லாமே தோன்றி மறையுது. இப்போ வியாவிருத்திகள் எல்லாம் தோன்றி மறைஞ்சா அணுவிருத்தி தானே அறையணும். அணுவிருத்தியும் விருத்தியாக இருந்ததுன்னா அங்கே நான் ஒருத்தர் இருப்பானா? நான் நான் ஒன்று இருக்குதே, எது நீ? எந்த நான்? எந்த நான்? அந்த நான். ஒரு செகண்ட்ல ஒரு நான் தோன்றிட்டு போனா அந்த நான் சாப்பிட்டதை இன்னொரு நான் ஆஹான்னு சொல்லுவானா? இப்போ ஒரு நான் தோன்றி நாக்கில் இருக்க தேனை உணர்ந்தது, அடுத்த நான் தோன்றும் போது இந்த நான் போயிடுச்சு. அப்போ இது ஸ்வீட்டுன்னு சொல்றதுக்கு இன்னொரு நான் எங்கேருந்து வந்தது? அந்த நானுக்கு அது ஸ்வீட்டு தான், அந்த நான் தெரியுமா? அந்த நானுக்கு இந்த நானுக்கு தொடர்பு இருக்குதா? தொடர்பு இருந்ததுன்னா அது வந்து தோன்றி மறையுதுன்னு சொல்ல முடியாதே. தொடர்பு இருக்குதுன்னா, தொடர்பற்றது என்று சொன்னால் அது வேறு, இது வேறு. அது பேர் சுலக்ஷணம், சுலக்ஷணம், சுலக்ஷணம்ங்கிறார் பாவ சாதனையில். பகவான் புத்தர் சொல்றாரு, ஒவ்வொரு எண்ணமும் சுலக்ஷணம், நீ ஏன்டா அதை கோத்து பார்க்குறேங்கிறார். உன் வருத்தம் எல்லாம் எங்கேருந்து வருது? துண்டு துண்டான எண்ணங்களை ஒன்று சேர்த்து நீ உருவம் கொடுக்கறல்ல, பயப்படுறல்ல, அது தோன்றி அப்போதே மறைஞ்சு போச்சு. எவ்வளவு வினாடி இருந்தது ஒரு சுகம், எவ்வளவு வினாடி இருந்தது ஒரு துக்கம், எவ்வளவு வினாடி இருந்தது. ஊசி குத்துறாங்க, வலி எவ்வளவு நேரம் இருந்தது? குத்தும்போது தானே இருந்தது. அப்புறம் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு தானே ஊசி குத்துனா பரவாயில்ல. ஒருத்தர் போகும்போது து அப்படின்னு துப்புறான்னு வைங்க, அவன் துப்புனது எவ்வளோ நேரம்? இவன் வாழ்நாள் முடிக்க மறைக்க மாட்டான். என்ன இப்படி பண்ணிட்டாங்க. யாரு? தேவராஜ். சும்மா பேரு சொன்னேன், தேவராஜ், தேவதாசா, தேவதத்தன். ஏதாவது சொன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குது. சாமிக்கு முன்னாடி யாராவது துப்புனாங்க, அதனால தான் அவன் பேர் ஞாபகம் இருக்குதுன்னு. அப்போ அதை தோர்த்து வச்சிருக்கிறவன் யார்? அவன் தான் சாட்சி. அந்த கரண தத்விருத்தி சாட்சி ஆத்மா. ஆத்மா தான். புத்தர் சொல்றாரே, ஒவ்வொருமே சனிகம் சனிகம் சனிகம், சர்வம் சனிகம், சர்வம் சுலக்ஷணம், சர்வம் துக்கம், சர்வம் சூன்யம், ஒன்றுமே இல்லைங்கிறார். இதுதான் ஞானம். நம்மளாம் புத்த மதம் போயிடலாமா? நம்ம சூன்யமாயிடுமே.
அதுதான் அதான் நீங்கள் அத்வைதி நூறு பெர்சன்ட். புத்தர் ஒரே அடி அடிச்சிட்டார் பாருங்க. அந்த கரண தத் விருத்தி சாட்சி சைதன்யம் விக்கிரகம், அதுதான் உருவம். விக்கிரகம்னா அந்த அந்த ரூபமான, அந்த ரூபம்னா ஒரு வடிவம் கொடுத்துடாதீங்க. சைதன்ய வடிவம், சைதன்ய ரூபம். ஆனந்த ரூபக, மறுபடியும் ரூபம் போடுறார். அது எப்படி இருக்குது? இந்த சாட்சி ஆனந்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது சத்தியம், அது நிலையானது, அழியாதது, மாறாதது, துடிக்காதது, பிறவாதது, இரவாதது, என்றும் இருப்பது, ஒன்றானது, ஆனந்தமானது. அது ஆத்மாவென்று வேறு என்ன? ஆத்மானம் பிரபச்சியன, வேறு எதுவாக இருக்க முடியும், வேறு என்னன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறார். இப்போ அந்த கரண விருத்தியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாக்கி விருத்தின்ற பாதி முடிஞ்சு போச்சு. அதுதான் ஆத்மா. ஆத்மாவு டெஃபினேஷன் கொடுத்துட்டார். இனிமேல் கொடுக்கறதெல்லாம் அடிஷ்னல் சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் தான். இப்போ ஒரிஜினல் எவிடன்ஸை முதல்ல கொடுத்தது தான் சங்கருடைய ஸ்டைல்.